மாநில அரசின் தலையீடு இல்லாமல் மத்திய அரசின் கீழ் கொண்டுவரப்பட்டு 100 நாள் வேலை திட்டம் பதிவு செய்யும் அனைத்து மக்களுக்கும் வழங்கப்படும் என்று கரூர் பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் வாக்குறுதி. கரூர் தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீரியப்பட்டி, காளியப்பட்டி, காணியாளம்பட்டி, வீரணம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களுக்கு சென்று தீவிரமாக வாக்கு சேகரித்து வருகிறார். பொதுமக்களை சந்தித்து தாமரை சின்னத்துக்கு வாக்கு சேகரித்த அவருக்கு பெண்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது காளியப்பட்டி கிராமத்தில் பொதுமக்களிடம் பேசிய செந்தில்நாதன், வீடுதோறும் குடிநீர் இணைப்பு வழங்கும் ஜல்ஜீவன் திட்டம், மருத்துவ காப்பீடு திட்டம் உள்ளிட்ட எண்ணற்ற திட்டங்களை மக்கள் பயன்பெறும் வகையில் ஊழல் இல்லாமல் மோடி கொடுத்து வருகிறார். குறிப்பாக 100 நாள் வேலை திட்டம் மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் போது 150 நாளாக மாற்றி தரப்படும் என்று வாக்குறுதி அளிக்கிறேன். மாநில அரசின் தலையீடு இல்லாமல் நேரடியாக மத்திய அரசின் கீழ் அந்த திட்டம் கொண்டு வரப்பட்டு பதிவு செய்யும் அனைத்து மக்களுக்கும் 100 நாள் வேலை கொடுக்கப்படும் என்று வாக்கு அளித்தார்.
நரேந்திர மோடி அவர்களுடைய ஜல்ஜீவன் திட்டம், குடிநீர் இணைப்பு வீடுதோறும் எல்லாத்துக்குமே, அதே போல மருத்துவ காப்பீடு, இது போல பல எண்ணற்ற திட்டங்களை நேரடியாக மக்கள் பயன்பெற வகையில ஊழல் இல்லாம கொடுத்துட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 100 நாள் வேலை, 100 நாள் வேலையை மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி அமைக்கும் போது 100 நாள் வேலையை 150 நாளாக கண்டிப்பா உயர்த்தி கொடுப்போம் என்ற வாக்குறுதியை நான் எல்லா இடத்துலயுமே சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பேன். அதே போல இந்த 1ஆம் தேதி உங்களுக்கு தெரியும், 319 ரூபாயா சம்பளத்தை உயர்த்தி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த 100 நாள் வேலையை பொறுத்த வரைக்கும் பாகுபாடு பாக்குறாங்க. மாநில அரசு அதுல வந்து முழு தலையீட்டு மத்திய அரசு கொடுக்கின்ற நிதியை மடைமாற்றம் செய்து ரொட்டேஷன் பண்றாங்க. அதனால அடுத்த தடவை நம்முடைய பாரத பிரதமர் மூன்றாவது முறையை ஆட்சி அமைக்கும் போது இந்த 100 நாள் வேலை முழுவதுமாக மத்திய அரசு கண்ட்ரோல்ல வந்து பதிவு பண்ற அத்தனை தாய்மார்களுக்கும் அந்த 100 நாள் வேலையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு எங்களுடைய பொறுப்புமா. அதனால நீங்க வந்து மறந்துடாம ஒரு முறை நரேந்திர மோடி அவர்கள் மீது நம்பிக்கை வைங்கள். ஒரு முறை நம்முடைய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் மீது உங்களுக்கு தெரியும்.